என்கிட்ட வந்து சேரலைன்னா உங்களுக்கு அது ரிட்டர்ன் வந்துடும். சரியா? அதனால பயப்பட வேண்டாம். ஒருவேளை அன்பு தம்பி சூப்பர் சாட் பண்ண தெரியலை, என்னுடைய மொபைல் எண் தான் உங்கள்கிட்ட இருக்குதே, அந்த மொபைல் எண்ணுக்கு ஜிபே பண்ணிருங்க. சரியா? அதில் பண்ணாலும் எனக்கு தனியாக அனுப்புனாலும் ரெண்டும் கணக்கு ஒன்று தான். உங்களுக்கு விருப்பம் உள்ளதை எனக்கு அனுப்புங்க. ஓகே, வாரம் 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 வாரம். இன்றைய தினத்தில் எனக்காக உங்களுடைய நேரத்தை செலவு செய்து வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மணி என்னாச்சு? இன்னொரு 6 நிமிடங்கள் கண்டிப்பாக தொடர்கிறேன் உங்களுடன். நான் உங்கள் அன்பு சகோதரன், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel Babu 10 என்ற யூடியூப் சகோதரன். தம்பி சிவகங்கை தம்பி, ஒருவேளை நீங்கள் சூப்பர் சாட் பண்ணி வரலைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எனக்கு ஜிபே பண்ணிடுங்க. அதே மொபைல் எண் தான், கரெக்டாக வந்துடும். சரியா? ஓகே. எந்த வழியிலையோ நீங்கள் எனக்கு செய்யணும்னு விரும்புகிறத செய்யலாம், தப்பு இல்லை. இன்றைய தினத்தில் பயணித்த அத்தனை உறவுகளுமே எனக்கு லைக் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். 16 பேர் பயணிச்சிருக்கிறீங்க, 16 பேருமே லைக் போட்டிருக்கிறீங்க, பல பதிவுகள் கொடுத்துருக்கிறீங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக செலவு பண்ணியிருக்கிறீங்க. நன்றி, நன்றி, நன்றி. இன்னொரு சில நிமிடங்கள், சில நிமிடங்கள், சில நிமிடங்கள். தம்பி சிவகங்கை தம்பி வாங்க, ஒரு பதிவு கொடுங்க. 2 உறவுகள் பார்க்குறீங்க, பார்க்குற உறவுகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. யாருன்னு தெரியல, பரவாயில்ல. என்னோட லைவை வந்து பார்க்குறீங்களா, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். என் சகோதரர் டீ குடிக்க போகலையா, உங்களுக்கு 2வது டீக்குள்ள டைம் ஆகுது இல்லை அப்படின்னு சதீஷ் ப்ரோ சொல்கிறாங்க. அதனால் பேசி பேசி தொண்டைக்கே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நான் கிளம்புறேன்.
ரெண்டு உறவுகள் இறுதியான சூழ்நிலையில் நீங்கள் பயணிக்கிறீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் நன்றி. மீதம் உள்ள அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. நான் ஒரு முக்கியமான ஒரு அண்ணனை எதிர்பார்த்தேன். அவர் ஐடி பேர் வழிபோக்கன். அந்த அண்ணன் என்னை காணல. சரி பார்ப்போம், அடுத்த முறை வருவார்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்ட தனியாக பேசிக்கிறேன். ஒருவேளை சைலண்டாக பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கும் இந்த தம்பியோட வணக்கம். சரி உறவுகளே, இன்னொரு 3 நிமிடம் அதோட முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கலாம். சரியா? காட்டுங்கா.
வீடியோவில் காட்டுங்க.
அவங்க விரும்ப நம்ம ரெண்டு வேணா பேசிக்கலாம். காட்டணுமா? இன்னும் ஒரு செகண்ட்.
நம்ம ரெண்டு பேரும் அவரு நம்ம ஆளு தான். அவரு பொண்ணு பார்க்க வேண்டியது.
அது இல்லை, விருப்பம் இல்லைன்னா நம்ம செய்யக்கூடாது. அதான் ஒரு மேனஸ். லாஸ்ட்டு 2 நிமிடங்கள், லாஸ்ட்டு 2 நிமிடங்கள்.